அதாவது நாங்கள் பேசிக்கிறது இல்லைங்க, எங்களுக்குள்ளார ஒரு தொடர்பு இல்லை, எங்களுக்குள்ளார வாதம், தேவையில்லாத பிரச்சனை, இந்த மாதிரி வந்து விலகி இருந்தாலும் இது வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அதுக்கு உங்கள் ஜாதகத்தில் அந்த பிராத்தம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சேரலாம். அது போக எனக்கு அந்த பூர்வீக சொத்து கிடைக்குமா, அதாவது எங்கள் அப்பா பிரித்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எங்கள் அண்ணன் தம்பி சம்மதிக்கலை, எங்கள் அக்கா தங்கச்சி கையெழுத்து போடலை, இந்த மாதிரி விஷயங்கள். ஏன்னா 9ஆம் இடம்ன்றது வந்து தந்தை சார்ந்த இடம். அதனால் அவர் வகையில் இருந்த சங்கடங்கள் எல்லாமே குருவுடைய பார்வை டைரெக்டாக உங்கள் ராசி பார்க்கறது மட்டும் இல்லாத உங்கள் ராசி நாதனே குரு பகவானாக இருக்கிறதுனால நிச்சயமாக இது பூர்வீகத்தை சார்ந்த விஷயங்கள். இப்போ சொந்த பந்தத்துக்குள்ளே விலகி இருக்கிறது, பிரிஞ்சிருக்கிறது, இந்த மாதிரி விஷயமெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக மீண்டும் சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. எது எப்படி இருந்தாலும் அதாவது இந்த கார்த்திகை 20 வரைக்கும் குரு உங்கள் ராசி டைரெக்டாக பார்க்கறதுனால சூப்பரான ஒரு வேலை கண்டிப்பாக செய்யும். கார்த்திகை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். காலப்புருஷ தத்துவத்துப்படி 12வது ராசின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எவ்வாறு இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியாதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் எங்கே இருக்கிறார் அப்படி பார்த்தா 91 டிகிரியில் கடக ராசியில், அதாவது தன்னுடைய மனைவி வீட்டில், குருவுடைய மனைவி சந்திரன் கடக ராசியில் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தை வாங்கி இன்னைக்கு உச்சம் அடைஞ்சு உக்காந்துருக்கிறார். உச்சம்னா என்ன, நீச்சம்னா என்ன? ஒரு கிரகம் 100 டிகிரியில் இருக்கும்போது உச்சமடையும் போது 200 டிகிரிக்கு போய் சப்போர்ட் பண்ணுவார். அதே ஒரு கிரகம் நீச்சம் அடையும் போது 100 டிகிரியிலிருந்து அவர் ஜீரோவில் வந்து உக்காந்துருவார். அப்போ இன்னைக்கு உங்கள் ராசியாதிபதி குரு பகவான் கடக ராசியில் தன் மனைவி வீட்டில் வந்து உச்சமடைஞ்சு உக்காந்துருக்கக்கூடிய ஒரு காலம் அற்புதமான ஒரு காலம். கிட்டத்தட்ட 2025 மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு வந்த குரு பகவான் 2025 அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அதிசாரம் வாங்கி கடகராசிக்கு தன் மகன் வீட்டில், அதாவது மிதுன ராசியில் இருந்து தன் மனைவி வீட்டுக்கு உக்காந்துருக்கக்கூடிய இந்த குரு பகவான் இந்த கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி தான் என்ன பண்ணுறாருன்னா மீண்டும் அதாவது வக்கரத்தில் வந்து மிதுன ராசிக்கு வர்றாரு. கடகராசிலிருந்து மிதுன ராசிக்கு வர்றாரு. அப்படி மிதுன ராசிக்கு வரக்கூடிய இந்த குரு பகவான் 20ஆம் தேதிக்கு மேலே அதாவது வராரு. அப்போ அந்த 20 தேதிக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன நல்லது பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவுடைய பார்வை 5, 7, 9. குருவுடைய பார்வை நடத்திட்டனாவே 5, 7, 9 தான். அப்போ கடக ராசியிலிருந்து 5ஆம் இடமா பார்த்தீங்க அப்படின்னா viruchigam ராசி, 7ஆம் இடமா மகர ராசி, 9ஆம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. தன்னுடைய சொந்த ராசியை பார்க்குறாரு. அப்போ தன் சொந்த ராசி பார்க்கக்கூடிய இந்த குரு பகவான் இந்த கார்த்திகை மாதம் 20 தேதி வரைக்குமே 9ஆம் இடம்னு சொல்கிறது வந்து பிதிருஸ்தானம், குறிப்பாக தந்தையுடைய இடம். அப்போ தந்தையுடைய இடம் அப்படிங்கும்போது ஜாதகருக்கும் தந்தைக்கும் உள்ள அதாவது கொஞ்சம் டிஸ்டன்ஸ், கொஞ்சம் பிரச்சனைனால விலகி இருந்தீங்கன்னா அது சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. உங்களுக்குள்ளார அந்த அன்னோனியம் பெருகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதாவது நாங்கள் பேசிக்கிறது இல்லைங்க, எங்களுக்குள்ளார ஒரு தொடர்பு இல்லை, எங்களுக்குள்ளார வாதம், தேவையில்லாத பிரச்சனை, இந்த மாதிரி வந்து விலகி இருந்தாலும் இது வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அதுக்கு உங்கள் ஜாதகத்தில் அந்த பிராத்தம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சேரலாம். அது போக எனக்கு அந்த பூர்வீக சொத்து கிடைக்குமா, அதாவது எங்கள் அப்பா பிரித்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எங்கள் அண்ணன் தம்பி சம்மதிக்கலை, எங்கள் அக்கா தங்கச்சி கையெழுத்து போடலை, இந்த மாதிரி விஷயங்கள். ஏன்னா 9ஆம் இடம்ன்றது வந்து தந்தை சார்ந்த இடம். அதனால் அவர் வகையில் இருந்த சங்கடங்கள் எல்லாமே குருவுடைய பார்வை டைரெக்டாக உங்கள் ராசி பார்க்கறது மட்டும் இல்லாத உங்கள் ராசி நாதனே குரு பகவானாக இருக்கிறதுனால நிச்சயமாக இது பூர்வீகத்தை சார்ந்த விஷயங்கள். இப்போ சொந்த பந்தத்துக்குள்ளே விலகி இருக்கிறது, பிரிஞ்சிருக்கிறது, இந்த மாதிரி விஷயமெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக மீண்டும் சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. எது எப்படி இருந்தாலும் அதாவது இந்த கார்த்திகை 20 வரைக்கும் குரு உங்கள் ராசி டைரெக்டாக பார்க்கறதுனால சூப்பரான ஒரு வேலை கண்டிப்பாக செய்யும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வக்கரத்தோட மிதுன ராசிக்கு வராரு. அப்போ மிதுன ராசியில் மீண்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் 2026வது வருஷம் மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும், தமிழ் சொல்லணும்னா அதாவதுன்றது மாசி மாதம் 27ஆம் தேதி வரை, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 3.25 மாதம், ஒரு 96 நாள் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் வந்து குரு வந்து வக்கரத்தில் உட்காந்துருப்பார். அப்படி உட்காரக்கூடிய போது உங்கள் ராசிக்கு 4ஆம் இட சுகஸ்தானத்துக்கு வந்து உட்காரும்போது என்ன பண்ணுவார்னா, அதாவது உங்களுக்கு இந்த மண், பொன், பூமி, இடம், வீடு, சொத்து இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை தீராது இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா உங்களுக்கு வந்து 4ஆம் இடத்துல வந்து சுகஸ்தானத்தில் குரு வந்து உட்கார்றார். அப்படி உட்காரக்கூடிய காலத்தில் இந்த மண்மனை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு மேம்படும். அதே மாதிரி இந்த உடல் உபாதைகள், முதுகுத்தண்டு பிரச்சனை, எலும்பு தேய்மானம், அது தவிர வந்து பார்த்தா இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு ஓரளவுக்கு குரு சார்ந்து உங்களுக்கு நல்லா இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று. அடுத்தபடி பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு வந்து இப்போ மீனராசிக்காரங்களுக்கு ஜென்மச்சனி இருக்கிறதுனால பொதுவாகவே ஃபஸ்ட்டு 2.5 வருஷம் வந்து விரையச்சனி, ஏகப்பட்ட விரயத்தை அனுபவிச்சுட்டீங்க, நஷ்டத்தை பார்த்துட்டீங்க, குழப்பத்தை பார்த்துட்டீங்க, என்னடா வாழ்க்கைன்ற அளவுக்கு வெறுத்து போய் உக்காந்துருக்கக்கூடிய ராசி என்னன்னா எனக்கு தெரிஞ்சு மீனராசிக்காரங்க தான். ஏன்னா ஃபஸ்ட்டு 2.5 வருஷம் வந்து விரையச்சனியில் அவ்வளோ கஷ்டம். விரையச்சனி நம்மளை விட்டு போச்சே பரவாயில்லன்னு நினைக்கும் போது அடுத்தது இந்த 2025 மார்ச் 29 சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வந்து உட்காரும்போது உங்களுக்கு ஜென்மச்சனியாக மாறிட்டார். அப்போ ஜென்மச்சனியாக மாறினதுனால கிட்டத்தட்ட அதுலேயுமே ஒரு 4.5 மாதம் ரொம்ப கஷ்டம். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28 வரைக்கும், அதாவது இந்த கார்த்திகை 12 வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சனி பகவான் வக்ரத்தில் இருக்கிறதுனால மீன ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது, பரவாயில்லன்னு சொல்கிற அளவுக்கு இருந்தது. அப்படி இருந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த கார்த்திகை 12 சனி வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அப்படி நிவர்த்தி அடைகிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும்னா, அதாவது முடிஞ்ச வரைக்கும் சனி பரிகாரங்கள் நீங்கள் செய்துட்டு வரும்போது ஏதோ தலைக்கு வர்றதை கொஞ்சம் தலப்பா கூட போகும்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுறீங்கன்னா நவகிரகத்தை சுற்றுறது, எள் தீபம் போடுறது, அதே மாதிரின்றது சனிக்கிழமை சனிக்கிழமை எள்ளும் சோறும் பிசைஞ்சு காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிட்றது, அதே போல் டெய்லி என்ன சாப்பாடு செஞ்சாலும் காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிட்றது, முடிஞ்ச வரைக்கும் தானங்கள் பண்ணுங்க, உங்களோட தரித்திரியங்கள் குறையும். திருநள்ளாறு போயிட்டு வாங்க, நிச்சயம் திருப்பம் நடக்கும். இந்த மாதிரி காலகட்டத்தில் இருக்கிறதுனால இந்த கார்த்திகை 12க்கு மேலே சனி வக்கர நிவர்த்தி ஆகிட்டார்னா மீண்டும் உங்களுக்கு அந்த ஜென்மச்சனிக்கு உண்டான ஒரு சிரமம் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சுப விரயம் பண்ணுறதுக்கு பாருங்கள். அதே சுப விரயத்திலேயே அசையாத சொத்துக்கள், அசையும் சொத்துன்றதை விட அசையாத சொத்துக்கள் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு அதில் செலவானாலும் அது நன்மையிலே தான் முடியும். 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு 8ல் உட்காந்துருக்கிறார். அதாவது துலா ராசியில் அவர் ஆட்சியாக உட்காந்துருக்கிறாரு 10 தேதி வரைக்கும். அந்த 10 தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹெல்த்து கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஏன்னா 8ஆம் இடம் பொதுவாக 6, 8, 12 இந்த 3 இடத்துல உட்கார்ற கிரகம் வந்து மேக்சிமம் வேலை செய்யாது அப்படின்றது ஒரு ஐதீகம் உண்டு. அப்போ சுக்கிரன் வந்து உங்களுக்கு 10 தேதிக்கு மேலே 9ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ உங்களோட வாழ்வாதாரம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா அவர் துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு வராரு, 9ஆம் இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னா குறிப்பாக உங்கள் மனைவினாலேயோ அல்லது உங்கள் அதாவது தாயினாலேயோ, தாய்க்கு பின் தாரம் பண்ணுற மாதிரி இவங்க 2 பேருனால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு வந்து இப்போ 9ஆம் இடத்துல இருக்கிறார், இப்போ வக்ரத்தில் இருக்கிறார். அப்போ இந்த கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் விருச்சிக ராசியில் புதன் வக்ரமாக இருக்கிறாரு. அதனால பார்த்தீங்கன்னா இயல்புக்கு மாறாக தான் ஒரு வேலை செய்வார். அப்போ 7ஆம் தேதி வரைக்கும் படிப்பு, மேல் படிப்பு, படிச்சுட்டு வேலை ட்ரை பண்ணுறது, பணம் கட்டி வேலை வாங்கிடலாம், இல்லை வெளிநாடு போகலாமா, இந்த மாதிரி எதிர்பார்க்குற மாதிரி இருந்தால் 7ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ஏன்னா கல்விக்கு அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவான் அவர் வந்து பார்த்துட்டிங்கன்னா 9ஆம் இடத்துல வக்கரத்தில் உட்காந்துருக்கிறாரு. 7 தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதுக்கப்புறம் 7ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் போய் உங்களுக்கு கட்டன்றது வந்து பார்க்கும்போது 8ஆம் இடத்துல உட்காந்துருவார். அப்போ 8லையும் கெட்டுடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்தாண்டு போய் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 6 நாள் 8வது வீட்டில் துலா ராசியில் போய் வக்கரத்தில் உட்காந்துருவார். கிட்டத்தட்ட ஆக மொத்தம் உங்களுக்கு ஒரு 13 நாள் புதன் பகவான் வேலை செய்யாது. 13 தேதிக்கு மேலே, அதாவதுன்றது 30 தேதி வரைக்கும் அந்த 17 நாள் படிப்பு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ரன்னிங் ஆக ஆரம்பிச்சிடும். அதாவது உங்களோட சக்ஸஸ் கண்டிப்பாக கொடுத்துருவார். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தா சூரியன் பொதுவாக இப்போ 9ல் இருக்கிறார். ஒரு மனிதருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் 11ஆம் இடம் இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வளர்ச்சிக்குண்டான இடம். அந்த 9ஆம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். நம்ம கேட்போம், ஐயா எனக்கு அந்த பாக்கியம் கொடு, புத்திர பாக்கியம் கொடு, திருமண பாக்கியம் கொடு, தொழில் பாக்கியம் கொடு, சொந்த வீட்டில் உட்கார்ற பாக்கியம் கொடு, அது 9ஆம் இடம். அந்த 9ஆம் இடத்துல மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் உட்காந்துருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் நீங்கள் எடுத்து வைக்கிற அடி உங்களுக்கு அது வந்து வெற்றியாக தான் இருக்கும். இதுக்கு நம்ம ஜாதகத்தில் அந்த பிராப்தம் இருக்கா அதை முதல்ல நீங்கள் பார்த்துக்கிடுங்க. அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா இருந்துருச்சுன்னா நான் சொல்ல பலன் அப்படியே உங்களுக்கு நடக்கும். நமக்கு எந்த அளவுக்கு ஜாதகத்தில் கெட்டு போயிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இது ஆப்போசிட்டு தான் வேலை செய்யும். அது ஒரு வகையில் மனசில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு இப்போ சனி ஜென்மச்சனியாக, ஏன்னா இதுக்கு மேலே உங்களுக்கு ஜென்மச்சனி தான், ஜென்மச்சனியே இருக்கிறதுனால நான் முன்னே சொன்ன மாதிரி தேவை என்ன தேவை இல்லாதது என்ன அதை பிரித்து பழக கற்றுக்கோங்க. சரிங்களா? இது ஒரு அட்வைஸாக கூட நீங்கள் நினச்சிக்கோங்க, தப்பு இல்லை. தேவை என்ன தேவை இல்லாத என்ன, அதாவது அத்தியாவசியம் அப்படின்னா அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க, தப்பு இல்லை. ஆடம்பரம் அப்படின்னா இப்போ வேண்டாம், இருக்கிறத வச்சு சிறப்புடன் வாழ கற்றுக்கோங்க. சரிங்களா? பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணுறதுக்கும் பழக்கம் இல்லாத பாதையில் பயணம் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இது வரைக்கும் இந்த 4.5 மாதம், அதாவது 138 நாள், ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28 வரைக்கும் 138 நாள், இந்த 4.5 மாதம் பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணின மாதிரி உங்களோட பயணம் நல்லா இருந்தது. இப்போ கொஞ்சம் ஆப்போசிட்டாக மாறுறதுனால கொஞ்சம் என்ன செய்யலாம் செய்யக்கூடாது, உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணுங்க, நிச்சயம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க.